ஆதாரம், இது முக்கியமானது. இதுக்கு வந்து நம்ம நீங்களே பதில் சொல்லிட்டு போயிடலாம். கூட்டு துவா 4ஆம் நம்பர் அடுத்த பக்கம் 2ஆம் பக்கத்துக்கு போயாச்சு, ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சு. கூட்டு துவாவில் என்ன போடுறாங்கன்னா, இறை தூதர் அவர்கள் கூறினார்கள், இமாம் வலல்லாலின் என்று ஓதி முடித்து ஆமீன் கூறும் பொழுது நீங்களும் ஆமீன் கூறுங்கள். யாருடைய சொல் மலக்குகளின் கூட்டுக்கு ஒன்றுபட்டு விடுகிறதோ அவருடைய முன்பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. இது Hadhees ல இருக்குது. அறிவிப்பு அபு ஹுரைரா, புகாரி, நசைன்னு போட்டிருக்கிறாங்க. நிறைய எல்லா நூல்லையும் இருக்கு. புகாரி, நசை, முஸ்லீம், அபுதாபி, மாஜா, ஒரு நூல் விடாம பாக்கி அவ்வளவு இருக்கு. அவர் ரெண்டு போட்டிருக்கிறாங்க. இது ஒரு கூட்டுத்துவாக்கு ஆதாரமா. இதுல என்ன ஆதாரம்? உலல்லாலின்னு சொன்னா ஆமீன் சொல்லணும், அவ்வளவுதான். அது நாங்க செஞ்சிட்டு இருக்கிறோமே. இப்ப நம்ம உலல்லாலின்னு சொன்னா ஆமீன் சொல்லக்கூடாதுங்கிறோமா? சத்தமா சொல்றோம், நீ சத்தம் போட்டு தடுக்கிறீங்க. நாங்க என்ன செய்யறோம்? உலல்லாலின்னு சொன்னால் ஆமீன் சொல்லுங்கன்னு இருக்கா, அது மாதிரி நீ காட்டு. அத்தை சலாம் கொடுத்தார்கள், சலாம் கொடுத்து துவா செய்தார்கள், நாங்கெல்லாம் ஆமீன் சொன்னோம்னு காட்டி கொடுப்பா, அதையும் செஞ்சுட்டு போறோம். இதுக்கு காட்டின மாதிரி அதுக்கும் காட்டினா செஞ்சுட்டு போறோம். இதுதான் இருக்குதே வளல்லாலின்னு ஆமீன்கிற என்ன புதுசா கண்டுபிடிக்கிறீங்கிறேன். நீங்க விட்டுருக்கிறீங்க, நாங்க நடைமுறையில படுத்திட்டு இருக்கிறோம். வளல்லாலின்னு சொல்லும்போது ஹனபி பள்ளியில போய் ஆமீன் அடிச்சு வரட்டிடுவாங்க. ஹனபிக்கு தான் நோட்டீஸ் போட்டுருக்காங்க. ஹனபி பள்ளியில போய் இமாம் வளல்லாலின்னு ஆமீன் சொன்னீங்கன்னு வைங்க, ஆமீன் சொன்னா உள்ள வரக்கூடாதுங்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடியவங்க நீங்க என்ன பண்ணி நாங்களும் கடைப்பிடிக்கிறீங்க இதை. இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, தொழுகையை பொறுத்த வரைக்கும் இமாம் ஓதுறார், நம்ம கேட்கணும். இமாம் ஓதும்போது நம்ம ஓத முடியாது, கேட்கறதுக்கு தான் சத்தம் போட்டு ஓதுறாரு. அதுக்காக மார்க் என்ன பண்ணிருக்குது, நீனும் சேர்ந்து ஓத இயலாது. அவர் உடல்லாலின்னு ஆமீன்னு சொன்னீங்கன்னா நீனும் சேர்ந்து ஓதுறது ஆயிக்கணும், இறைவா ஏற்றுக்கொள்வாயாக என்று அந்த இடத்துல மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு உள்ள இருக்கிறதுனால் அவரை சத்தம் போட்டு ஓத சொன்னதுனால் நம்மளும் சத்தம் போட்டு அவரும் சத்தம் போட்டா கன்ஃபியூஸ் ஆயிருங்கிறதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் அங்க ஒரு ஏற்பாட்டை செஞ்சாங்க. அது சுன்னத்துன்னு நாங்க சொல்றோம். இது எப்படி இப்ப 23 வருஷம் ரசூலுல்லாஹ் தொழுதுருக்கிறாங்க, 13 வருஷத்தை விட்டுருவோம் மக்காவில் உள்ளதை. ஏன்னா வந்து பயந்துக்கிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு தனியாவெல்லாம் தொழுதாங்க, ஜமாத்து முறையாவெல்லாம் சிஸ்டமேட்டிக்கா வரல போலாம், தனித்தனியா பயந்துக்கிட்டு அப்படின்னு தொழுதுட்டாங்க. 5 வேளை தொழுதாங்க, கூட்டாக பாங்க சொல்லி காம சொல்லி எல்லாத்தையும் வர சொல்லி தொழுவல. மதீனாவுல 10 வருஷம் தொழுதாங்கல்ல, 10 வருஷம் எத்தனை தொழுகையாச்சு? ஒரு நாளைக்கு 5, மாசத்துக்கு எவ்வளவு ஆச்சு? எவ்வளவு? 150. வருஷத்துக்கு 1800, 10 வருஷத்துக்கு 18,000. 10 வருஷம் ரசூலுல்லாஹ் தொழுது இருக்கிறாங்க மதீனாவுல ஜமா இமாமா 18,000 வக்து. ஏதோ யுத்தத்துக்கு போனது வந்ததுன்னு கழிச்சிட்டு பார்த்தாலும் ஒரு 3000 கழிச்சு விட்டாலும், வெளியூர் ஹுனைனுக்கு போனாங்க, தபூக்கு போனாங்கன்னு ஒரு 3000 கழிச்சு விட்டாலும் மதீனாவுல 15,000 தொழுகை ரசூலுல்லாஹ் தொழுது இருக்கிறாங்க. அதுல ஒரு வக்துல 15,000 நீங்க காட்ட வேணாம், ஒரே ஒரு வக்துல ரசூலுல்லாஹ் சலாம் கொடுத்து துவா செஞ்சாங்க, நாங்கெல்லாம் ஆமீன் ஆமீன்னு சொன்னோம் அப்படின்னு காட்டினா அடுத்த நிமிஷம் செஞ்சுட்டு போறோம். நீங்க அதையில காட்டணும், அதை காட்டுல பரிசு கேட்கணும். வளர்நாளின் ஆமீன்னா அது என்ன பரிசு? நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோமே, இது என்ன நீங்க காட்டுறதுங்கிற அது இது ஒரு ஆதாரங்க, இதுக்கு சம்பந்தம் இல்லை பாயிண்ட். ரெண்டாவது என்ன பண்றாங்க, இறை தூதர் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நோயாளியை உடல் நலம் விசாரிக்க சென்றால் அல்லது மையத்தை பார்க்க சென்றால் நல்லதையே கூறுங்கள், ஏனென்றால் உங்களுடைய கூற்றுக்கு மலக்குகள் ஆமீன் கூறுகிறார்கள். இது என்ன விளங்குது? நம்மளை போட்டுவிட்டு ஆமீன் சொல்ல தேவையே இல்லைன்னு விளங்குது. நம்ம ஒரு ஆளுக்கு நல்லா இருப்பீங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவானாங்கன்னா ஆமீன் சொல்றதுக்கு தனியாக ஆள் நியமிச்சு வச்சிருக்கிறான். மலக்குகள் இருந்து ஆமீன் வழங்குதா? இது ஏத்துக்கிறவா யாண்டு? ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லல? நோயாளிக்கு ஒரு எப்படி இருக்கணும், நீங்க சொல்ற வாதம் சரியா இருந்தால் நோயாளியை நீங்கள் பார்க்க சென்று நீங்கள் நோயாளிக்கு துவா செய்தால் அதை கேட்டுக்கொண்டு எல்லாரும் ஆமீன்னு சொல்லுங்கன்னு சொல்லணும். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? நீங்க போய் நோயாளிக்கு கெட்ட சொல்லிடாதீங்க, நீ இந்த நோயை தீராதுப்பா, சரிப்பட்ட வராதுன்னு சொல்லிவிடாதீங்க. எப்படி சொல்லுங்க? நல்லதை சொல்லுங்க. ஏன்னு கேட்டா நீங்க சொல்றதுக்கு மலக்கு ஆமீன்னு சொல்லி போடுவாங்க. நோயை தீராதுங்கிற நேரத்தில் ஆமீன் சொல்லிட்டாருன்னு வைங்க, அப்ப நோய் தீராம போயிடும். இப்ப நோயாளியை நீங்க பார்க்க போனீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் நல்ல ஆறுதல் வார்த்தை நீங்க சொல்லுங்க. ஏன் அப்படி சொல்லணும்? ஆறுதல் வார்த்தை சொன்னாலும் நீங்க கெட்ட வார்த்தை சொன்னாலும் ஆமீன் சொல்ல மலக்கு நியமிச்சிருக்காங்க நோயாளிக்கு மட்டும். நோயாளிக்கு பக்கத்துல மலக்கு உட்கார்ந்து இருப்பாங்க, ஆமீன் ஆமீன் இருப்பாங்க. அப்ப நம்ம நல்லதை சொன்னா நல்லதுக்கு ஆமீன் விழுந்துருது, கெட்டது சொன்னா கெட்டதுக்கு ஆமீன் ஆயிருது. அப்ப இதுல என்ன விளங்குதுன்னா, அதாவது நோயாளிக்கு செய்யற துவாவின் போது மலக்குகள் ஆமீன் சொல்லுவாங்கன்னு இருக்கு. நாங்களும் ஒத்துக்கிறோம். மலக்கு சொல்லிட்டு போறாரு, உனக்கு என்ன? மனுஷன் சொல்றது காட்டு, மலக்கு ஆமீன் சொல்றதுக்குன்னா மலக்குக்கு அல்லாவுக்குள்ள மேட்டுறது. மலக்கு செஞ்சுக்கிறவாரு, மலக்குக்கு அதுக்கு நல்லா நியமிச்சு வச்சுக்கிறான். அவருக்கு ஒரு வேலை தான் அது. நீ ஆமீன் சொல்லிட்டே உட்காந்துட்டு சொல்றான். 100 பேர் பார்க்க போனா 100க்கு ஆமீன் சொல்லிட்டு இருப்பாரு அவரு. அதுக்கு நல்லா நியமிச்சிருக்கான். அப்ப என்ன பாயிண்ட்? இதை நாங்க மறுக்கிற மாதிரி சரியான Hadhees தான். நோயாளியை பார்க்க போனா நாங்களும் என்ன செய்யறோம்? நல்லதான், நோய் குணம் போடலாம், லாப தஹூர், கவலைப்படாதீங்க, சுத்தமாயிரும், அது ஹிபில் பா சரப்பண்ணாசுன்னு துவா செய்யறோம். மலக்குகளும் சேர்ந்து ஆமீன் சொல்லுவாங்க, நம்பிட்டு வந்துட வேண்டியதுதானே. இதுல என்ன பாயிண்ட் நீங்க காட்டணும்? நோயாளிக்கு துவா செய்தால் ஒருத்தர் செஞ்சா மத்தவங்க சேர்ந்து ஆமீன் சொல்லி போடுங்க அப்படின்னு நீங்க சொல்றபடி இருக்கணும். அப்படி சொல்லல சொல்ல அதுக்கு மாத்தமா தான் வருது. இதுல என்ன வருது? ஆமீன் சொல்லி தெரியாது. இப்ப துவாவை செய்யுங்க, நீங்க வாட்டுக்கு போய் ஆமீன் சொல்ல தனியா ஆள் இருக்குது, நீங்க போய் ஒருத்தர் என்ன செய்யுங்க, அவருக்கு துவா செஞ்சுட்டு போங்கன்னு தானே இருக்குது. ரெண்டாவது ஆதாரம் அப்படி இருக்குது. மூணாவது ஆதாரம் என்ன? ஒரு முஸ்லிம் மறைவாக உள்ள தனது சகோதரருக்கு துவா செய்தால், மறைவா மூஞ்சிக்கு நேரம் இல்லாம அவர் எங்க இருக்கார், நீங்க எங்க இருக்கிறீங்க, அவருக்கு துவா செய்தால் அது இறைவனிடம் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. ஓகே, ஒரு மலக்கு சாட்டப்படுகிறார். அந்த மலக்கு அவருக்கு பக்கத்தில் அமர்ந்து கொண்டு ஆமீன் என்று கூறி அதுபோல் உனக்கும் கிடைக்கட்டும் என்கிறார் என்று Hadhees இருக்கு. அதாவது நம்ம வந்து என்ன செய்யறோம், தூரத்தில் ஒரு சகோதரன் இருக்கிறான், அவனுக்கா யா அல்லாஹ் அவன் வயிற்று வலியை போக்கிரு, அவனுக்கு கஷ்டத்தை நீக்கிரு, அவனுக்கு பணத்தை கொடுங்குறோம். மலக்கு எல்லாம் நியமிச்சிருக்கான், பாடுற தனக்கு கேட்காம இன்னொருத்தர் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு மலக்கெல்லாம் என்ன செய்யறான், அடே உனக்கு அது மாதிரி கிடைக்க முடியாதுன்னு சொல்ல வைக்கிறான். நம்ம வேற ஆளு கேட்டோம்னா நமக்கா என்ன செய்யறாரு, ஆமீன்னு சொல்லிவிட்டு உனக்கு அது மாதிரி தருவானாகன்னு சொல்லி அவர் உனக்கு துவா செய்யறாரு. அதனால நீ ஒருத்தன் மறைவான சகோதரனுக்கு துவா செய்யுங்கிறாங்க. இதுல என்ன வழங்குது?
இதுலயும் ஆமீன் சொல்ல ஆள் நியமிச்சாச்சு. நமக்கு வேலை இல்லை. அது தொழுகையில வலல்லாலிங்கும் போது ஆமீன் சொல்ற மாதிரி நம்ம வேலையை தவிர அதுல நம்ம ஓதக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்டதுனால, அதனால ஏன் நம்ம ஆமீன் சொல்றோம்னு கேட்டா, இதா இதா இன்னமா ஜுஇலல் இமாமுல் யூத்தம பிஹி, இமாம் ஏற்படுத்தப்பட்டது வந்து பின்பற்றுவதற்கு தான். இதா கப்பரவ கப்பிரு, அவர் தக்பீர் சொன்னா நீங்களும் தக்பீர் சொல்லுங்க. இதா கராபான்சித்து, ஓதுனா வாய முடிக்கிறங்க. அவர் ஓதுனா நம்ம வாய மூடணும். வாய மூடுறதுனால நம்ம என்ன பண்றோம்? ஆமீன் சொல்லிக்கிறோம். அது ஒண்ணுதான் நமக்கு ஆர்டர் இருக்கே தவிர மற்றபடி எல்லாம் இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, மலக்குகள் வந்து என்ன செய்யறாங்க, நமக்காக துவா செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஆதாரம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இதுல அடுத்து என்ன வருதுன்னு கேட்டா, நாளா இது எதுவுமே ஆதாரம் இல்லை. வழங்குதா இல்ல? ஆதாரம் இருக்கா? ஒருத்தர் துவா ஓத மக்கள் ஆமீன் சொல்வதற்கு, அல்ல ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு சலாம் கொடுத்த பிறகு அஜர்த்துமார்கள் துவா ஓதி பின்னாடி இருக்கிற மக்கள் ஆமீன் சொல்றதுக்கு ஆதாரம் காட்டுங்க நம்ம கேட்கிறோம். நம்ம கேட்டது என்னது? நீங்க தொழுது முடிச்சுட்டு ஒரு நடைமுறையை செய்கிறீர்கள். இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அரிதான விஷயம் கிடையாது. தொழுகை என்பது தினசரி 5 வேளை நடந்த ஒரு காரியம். அதில் நீங்கள் சொன்ன மாதிரி இருந்தால் அறிவிக்கப்பட்டிருக்கும். ஏதோ ஒரு நாளைக்கு நடந்தது மறந்துருப்பாங்கன்னு சொல்ல இயலாது. 10 வருஷம் 18,000 வக்து தொழுது இருக்கிறாங்க. இந்த 18,000 வக்து தொழுகையில நீங்கள் சொல்ற மாதிரி சலாம் கொடுத்துட்டு இமாம் துவா செஞ்சு மத்தவங்க ஆமீன் சொல்றது என்று மார்க்கத்தில் இருந்தால் 18,000 தடவை செஞ்ச ஒரு காரியம் சஹாபாக்களால் கண்டிப்பாக கண்டுகொள்ளப்படாமல் விடப்பட்டிருக்காது. கண்டிப்பா பார்த்திருப்பாங்க, துவா செஞ்சிருப்பாங்க, ஆமீன் இருப்பாங்க. அதை காட்டுங்க. இதுக்கு தான் பரிசு சொன்னோம். அதை காட்டும் பரிசு எங்க? இது எப்படி பரிசு கொடுக்கறது? இது பரிசு கொடுக்குற மாதிரியா பதில் இருக்குது? இது பதிலே இல்லை. கடைசியா ஒண்ணு காட்டுறாங்க. என்ன காட்டுறாங்கன்னா, இறை தூதர் அவர்கள் கூறினார்கள். இது ஒண்ணுதான் பலவீனமான செய்தி, ஆனா இது ஒண்ணுதான் வார்த்தைகள் அவங்க சொல்ற மாதிரி இருக்குது. ஓரிடத்தில் ஒரு கூட்டம் ஒன்று கூடி அவர்களில் ஒருவர் துவா செய்து மற்றவர்கள் ஆமீன் கூறினால் அந்த துவாவை இறைவன் உடனடியாக அங்கீகரிக்கிறான். அறிவிப்பவர் ஹுபைப் இப்னு சலமா, நூல் வந்து ஹாக்கிம் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இது ஒரு Hadhees இருக்கிறது. எப்படி இருக்குன்னு கேட்டா, லா எஜித்தமிவு மலவுன் எதுவு பாலுகும் ஒய் அம்மினு பாலுகும் இல்லா அஜாபஹுமுல்லா. ஒரு கூட்டம் ஒன்று சேர்ந்து சிலர் துவா செய்ய சில பேர் ஆமீன் சொல்ல இப்படி இருந்தார்களே ஆனால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதில்லை அப்படிங்கிற ஒரு Hadhees ஹாக்கிம்ல போட்டிருக்கிறாங்க. ஹாக்கிம்ல பாகம் பக்கம் போட்டால் நம்ம வேணாலும் சொல்லிக் கொடுக்கலாம். ஹாக்கிம்ல 3வது வால்யூம்ல 390வது பக்கத்தில் அவங்க சொல்லக்கூடிய அந்த Hadhees இடம்பெற்றிருக்கிறது. ஆனா இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, அதே அந்த இப்னு லஹியான்னு ஒருத்தர் வந்தார்ல, தொப்பி விஷயத்தை சொன்னார்ல, கிதாபையெல்லாம் மிஸ் பண்ணிவிட்டு நினைவாற்றல கொண்டு உன்னோட கொண்டு அறிவிப்பார் இல்லையா, அந்த ஆள் தான் இதை அறிவிக்கிறார். இப்னு லஹியான்னு ஒரு ஆளை பத்தி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், புக்கையெல்லாம் மிஸ் பண்ணி விட்டாரு. அவர் புகாரி, இமாம் Ahmed இப்னு ஹம்பலி, யஹ்யா இப்னு சயீது, இப்னு முஐன் எல்லாருமே அவரை வந்து கோரால் சொல்லியிருக்கிறாங்க. சேம் இந்த ஹாக்கிமே, இந்த ஹாக்கிம்லாம் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த ஹாக்கிம் இவரை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டா, இவர் நிறைய தப்பு தப்பா சொல்லியிருக்கிறாரு. ஆனா வேணும்னு போய் சொல்லல, பேப்பரை மிஸ் பண்ணிட்டு போய் சொல்லிட்டாரு. அவர் பேப்பரை மிஸ் பண்ணிட்டு என்ன செய்வாரு, யாவும் இல்லாம போயிருமா, ரசூலுல்லாஹ் சொல்லாதான் சொன்னதுன்றுவாரு. அவர் இஷ்டத்துக்கு கொஞ்சம் கூட குறைய போட்டு அடிச்சிருவாரு. அப்படி ஒரு ஆளுன்னு சொல்லி ஒரு மோசமான ரெக்கார்டு உள்ள ஆள் இப்னு லஹியாங்கிறவர். பர்டிகுலர் தனி நபர் வாழ்க்கையில் நல்லவர், தொழுகை நோம்பு மற்ற ஏமாத்து ஃப்ராட்லாம் கிடையாது, நல்ல மனிதர். நல்ல மனிதர் இருந்தால் பத்து பத்தாது, மெசேஜை கரெக்டா சொல்றவராகவும் இருக்கணும். அந்த வகையில் அவர்கிட்ட ஒரு கோளாறு இருக்குன்னு சொல்லி அவருடைய Hadhees ல நிராகரிச்சிருவாங்கன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோமே, அதே ஆள் தான் இந்த ஹாக்கிம்ல வருகிறார். இதை பத்தின ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு இவ்வளவுதான் அவங்க போட்டிருக்கிறாங்க. இன்னும் சில Hadheesகள்லாம் இருக்கிறது. கூட்டுதுவா என்ற தலைப்புல நம்ம ஏகத்துவம் பத்திரிகையில தொடராக இவங்க என்னென்ன ஆதாரங்கள் எல்லாம் வைக்கிறார்களோ அதெல்லாம் வரிக்கு வரி அரபி மூலத்தோட போட்டு அதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே பதில் எழுதி முடிக்கப்பட்டிருக்கிறது. பல ஏகத்துவம் இதழ்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா அதை நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். இது கூட்டு துவாவுக்கு முடிஞ்சு போச்சு. இதுக்கு பரிசு கொடுக்கலுமா? இதுக்கு 1 கோடி ரூபாய் சொன்னோம்லங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? ரசூலுல்லாஹ் சலாம் சொன்னார்கள், துவா செய்தார்கள், சஹாபாக்கள் ஆமீன் சொன்னார்கள். இப்படி காட்டு. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சார்கள்? இது செஞ்சாங்கன்னு காட்டணும். இல்லாட்டி என்ன செய்யணும்? நான் சலாம் கொடுத்து முடித்த உடனே துவா செய்வேன், நீங்கள்லாம் ஆமீன் சொல்லுங்கள் அப்படின்னு உத்தரவு போட்டாங்கன்னு காட்டுங்க. ஒன்னும் செஞ்சாங்கன்னு காட்டுங்க, அல்ல உத்தரவு போட்டாங்கன்னு காட்டுங்க. அல்லது என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் இல்லாம சில நேரத்துல அபூபக்கர் தொழு வச்சிருக்கிறாங்க, அல்லது அப்துல் ரஹ்மான் அவுஃப் தொழு வச்சிருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து பின்னாடி நின்று தொழுது இருக்கிறாங்க. அப்ப என்ன செய்யணும்? நீங்க அங்கீகரிச்சு காட்டணும். அபூபக்கர் துவா செய்தார்கள், மக்கள் ஆமீன் சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் தடுக்காமல் உட்கார்ந்து இருந்தார்கள் காட்டுங்க. ஒன்னும் சொல்ல காட்டுங்க, இல்லைன்னா செயலை காட்டுங்க, இல்லைன்னா அடுத்தவங்க செய்யறதை பார்த்து ரசூலுல்லாஹ் அங்கீகரிச்சாங்கன்னு காட்டுங்க. மூணுமே இல்லை. அப்புறம் எப்படி பரிசு தர்றது? அதானே கேட்டோம். இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. இதெல்லாம் உலகாலிங்க ஆமீன் சொல்றதை அவங்கள்ட்ட கேட்டோம். பாயிண்ட் அவ்வளவுதான். அடுத்து.